ஜூலை இரண்டு இன்றைய மறையுறை சிந்தனை. எதிர்பாராத நேரங்களில் பூகம்பங்களும் எரிமலை வெடிப்புகளும் இயற்கை சீற்றங்களின் பாதிப்புகளும் மத கலவரங்களும் ஏற்பட்டு மனிதர்களை அழித்து கொண்டிருக்கிறது. எதிர்பாராத நிகழ்வுகள் ஒவ்வொருவர் வாழ்விலும் நடந்தேறிக்கொண்டுதான் இருக்கிறது. இன்றைய இறை வார்த்தையில் படகுக்கு மேல் அலைகள் எழுந்த போதும் இயேசு அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தார். துன்பங்கள் நம்மை சூழ்ந்து நிற்கும் போதுதான் இறையருளின் சக்தியை நாம் உணர முடியும். இறை சக்தி நம்மை ஆட்கொள்ளும் போது நம்மிடம் அச்சம், பயம், கவலை ஆகிய அனைத்தும் காணாமல் போய் நம்மில் நம்பிக்கை பலப்படும். மனமும் அமைதி பெறும்.